ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு இருக்கிறவங்க, அதாவது விரதம் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், புதுசாக தொடங்கினவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி டவுட்ஸ்க்கு வந்து சில கேள்விகளுக்கு இங்கே பதில் கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உள்ள கேள்விகளுக்கு, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேள்விகளுக்கு பதில் தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொதுவாக வந்து வரலட்சுமி பூஜைக்கு முதல் நாள் வந்து வியாழக்கிழமை என்று கலசம் வைத்து அம்மனை அழைத்து மறுநாள் வெள்ளிக்கிழமை என்று பூஜை செய்து மறுநாள் காலையில், அதாவது சனிக்கிழமை என்று புனர் பூஜை செய்வோம். இல்லை சில பேர் வெள்ளிக்கிழமை காலையில் அம்மனை அழைச்சு மாலையில் பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்வாங்க. இது தவிர்த்து சில பேரால் இப்போ வேலைக்கு போகிறவங்களால 3 நாள் பூஜை செய்ய முடியாது. ஒரே நாள், அதாவது காலையில் கலசம் வைத்து மாலை பூஜை செய்து அன்று இரவே வந்து புனர் பூஜை பண்ணிடலாமா? பண்ணலாம். முடியாத பட்சத்தில் நம்ம ஒரு நாளே பண்ணலாம். பொதுவாக வந்து கலசம் வைத்து வழிபடுகள் 3 நாள் வச்சு வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்தில் தவிர்க்க முடியாத காரணங்களால நம்ம செய்யலாம். அதே டைத்து படம் வைத்து வழிபடுபவர்கள் ஒரு நாள் பூஜை செய்தாலே கூட போதும். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் வரலட்சுமி பூஜை செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது முதல் 5 மாதம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது. அதாவது 6 மாதத்துக்கு மேலே பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு கொஞ்சம் செய்கிறது வந்து கஷ்டமா இருக்கும். வரலட்சுமி பூஜை பண்ணோம் அப்படின்னா நமக்கு முதல் நாள்ல இருந்தே கிளீனிங் ப்ராசஸ் அந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். அந்த ஒர்க் டென்ஷன் கூடாதுங்கிறக்காக தான் தவிர்க்க சொல்கிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த 6 மாதத்துக்குள்ளே உள்ளவங்க செஞ்சுக்கோங்க. 6 மாதத்துக்கு மேலே உள்ளவங்க எளிமையாக உங்களால் எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்கள், அதாவது திருமணமாகாத பெண்கள், கணவர் இல்லாத பெண்கள் வரலட்சுமி பூஜை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது இப்போ எல்லாருக்குமே வேண்டுதல் ஒன்று தான். ஆண்களுக்கு நம்மளோட வருமானம் அதிகரிக்கணும்னா அவங்களும் இருக்கலாம். திருமணமாகாத பெண்களும் நல்ல வரன் அமையணும்னு சொல்லி நினச்சிட்டு அந்த விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து நம்ம வழிபாடும் பண்ணலாம். அதே மாதிரி கணவர் இல்லாத பெண்களும் தன்னோட குழந்தைகளும் சரி, அவங்களோட படிப்புக்கும் சரி, வேலைக்கும் சரி, வருமானத்துக்கும் சரி நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா கணவர் இல்லாத பெண்களும் செய்யலாம். யாருனாலும் இந்த பூஜையை பண்ணலாம். அதுல வந்து எந்தவித தடையும் கிடையாது, தாராளமா செய்யலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அம்மனுக்கு நம்ம அணியிற நகை அணிகலன்கள் பொதுவாக நீங்கள் செய்ய வேண்டிய எல்லாரும் செய்யறது பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் கவரிங் நகைகள் பயன்படுத்துறீங்க. கவரிங் நகைகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நாம் அணிஞ்ச நகைகளை கூட நீங்கள் வந்து பால் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு அதில் உங்கள் நகையை அலசி சுத்தப்படுத்திட்டு நல்லா துணியில் தொடச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அதை அம்மனுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வெறும் மஞ்சள் கயிறு போட்டால் கூட போதும். மஞ்சளில் ஒரு கொம்பு வந்து கிழங்கு வச்சு, மஞ்சள் கிழங்கு வச்சு நீங்கள் கட்டி அதை வந்து அம்மனுக்கு வந்து போட்டு பூ அலங்காரம் பண்ணாலும் போதும்.
இப்போ வீட்டுக்கு விளக்கா இருக்கிற பெண்கள் பூஜையில் கலந்து கொள்ளலாமான்னா தாராளமாக கலந்துக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் பூஜை பொருட்களை தொடுறதோ பூஜை செய்கிறதோ கூடாது. 5 நாள் முடிஞ்சிருந்ததுன்னா தாராளமாக கலந்துக்கலாம். விளக்கா இருக்கிறவங்களும் ஒரு ஓரமாக நம்ம உட்காந்துக்கலாம், அந்த பூஜையெல்லாம் பார்க்கலாம், தாராளமாக செய்யலாம். ஆனால் அந்த பொருள்களை எதுவும் தொடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ தாம்பூலம் கொடுக்கறதுல நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நம்ம கொடுக்கலாம் 5 3 7. இப்போ நீங்கள் 7 கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு தாம்பூலத்தை எடுத்து அம்மனுக்கு நீங்கள் வச்சிருவீங்க. மீதி 6 தாம்பூலத்தை நம்ம பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் 6 பெண்களுக்கு கொடுத்துட்றீங்கன்னு வச்சுக்கோ. அம்மனுக்கு படைச்ச ஒன்றை நீங்கள் எடுத்துக்கணும். அந்த 7ல் நீங்களும் ஒரு ஆள், அதாவது உங்களுக்கு நீங்கள் பூஜை பண்ணுறவங்களும் அந்த இதில் ஒன்று எடுத்துக்கணும். அதுதான் கணக்கு. நீங்கள் 11 கொடுத்தீங்க அப்படின்னா 10 பேருக்கு கொடுத்துட்டு மீதி ஒன்றை நீங்கள் ஒன்று வச்சுக்கணும். வரலட்சுமி விரதத்தன்று தாலி கயிறு மாட்டலாமா அப்படின்னு ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது பொதுவாகவே தாலி கயிறு பார்த்தீங்க அப்படின்னா வருடத்தில் 2 தடவை மாற்றுறது தான் ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடிக்கடியும் நம்ம மாற்றக்கூடாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சில பழக்கங்கள் இருக்கும். அதாவது வரலட்சுமி நோம்பன்னைக்கு மாற்றுவாங்க, மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு மாற்றுவாங்க, இல்லை காரடையான் நோன்பன்று மாற்றுவாங்க. இப்படி சில பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கும். ஒரு 2 நாள் மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு நாள், வருஷத்துக்கு 2 நாள் நீங்கள் வரலட்சுமி நோன்பு மாத்துறீங்கன்னா அடுத்த காரடையான் நோன்புக்கு மாற்றினாலும் இப்படி வருடத்துக்கு 2 முறை மட்டும் மாற்றுங்க, அதிகமாக மாற்ற வேண்டாம். இல்லை முடியலை அப்படின்னா அந்த நாள் வந்து நோன்பு கயிறை மட்டும் கட்டிட்டு 3வது நாள் நீங்கள் கலட்டிடலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ சில வீடோட அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்து நம்மளால் வந்து கலசம் வச்சு வழிபட முடியாமல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க எந்த திசையில் வைக்கலாம்? கிழக்கு வந்து உங்களுக்கு தோது இல்லாமல் இருந்தது அப்படின்னா வடக்கு பார்த்து வச்சு வழிபடுறது ரொம்ப விசேஷம். பொதுவாக வந்து மேற்கு தெற்கு அவாய்ட் பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு தெற்கு அதிகமாக தெற்கு பக்கம் எப்பவுமே வச்சு வழிபடவே கூடாது. கிழக்கு வடக்கு வச்சுக்கலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் மேற்கு வச்சுக்கலாம். அடுத்து வரலட்சுமி விரதத்தன்று விரதம் இருந்து தான் வழிபடணுமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இப்போ விரதம் இருந்து வழிபடுறது அது ஒரு வகை. அதாவது விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணோம் அதோட பலன்கள் ஜாஸ்தி. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில எங்களால் விரதம் இருக்க முடியாது, வேலைக்கு போகிறோம், அது மாதிரி வெளியூர் போகிறவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களால சாப்பிடாம இருக்க முடியாது. அதே மாதிரி மாத்திரை சாப்பிட்றவங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற பெண்கள், ஸோ அவங்களாலலாம் விரதம் இருந்து நம்மளால் முடியாதுங்கிற பட்சத்தில் பால் பழங்கள் எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்கலாம். இல்லை எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணலாம். தவிர்க்க முடியலைன்னா விரதம் இல்லாமலும் நம்ம சாதாரணமாக பூஜை பண்ணலாம். கண்டிப்பாக விரதம் இருந்து தான் வழிபடணுங்கிற ஒரு எந்தவித கட்டாயம் கிடையாது. அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்களுக்கு எது முடியுமோ அந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணலாம். இப்போ கணவர் இல்லாத பெண்களுக்கு நாம தாம்பூலம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். தாராளமாக கொடுக்கலாம். கணவர் இல்லாத பெண்களுக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எந்தவித எதுலையுமே நம்ம ஒதுக்கி வச்சு வழிபாடு பண்ணுறதுங்கிறது கிடையவே கிடையாது. தாராளமாக நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்களுக்கும் தாம்பூலம் கொடுக்கலாம்.
இப்போ இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இறப்பு தீட்டு, அந்த இறப்பு தீட்டு இருந்தால் கலசம் வச்சு வழிபாடு பண்ணலாமா, வரலட்சுமி நோன்பு இருக்கலாமா அப்படின்னா, அதாவது அவங்களோட உறவு முறைகளை பொறுத்து இருக்குது. இப்போ பெண்ணோட மாமனார் மாமியார்னா ஒரு வருடம் வரைக்கும் நம்ம, இல்லை பங்காளிகள் அவரோட மாமனார் கணவரோட அண்ணா தம்பி, ஸோ இந்த மாதிரி நெருங்கின உறவுல உள்ளவங்க இறந்துருந்தாங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வந்து நோன்பு இருக்கக்கூடாது, கலசமும் வச்சு வழிபடக்கூடாது. அதே டயத்தில் நம்ம இப்போ பெண்களோட அம்மா அப்பா, ஸோ இந்த மாதிரி பெண் நம்மளோட நெருங்கின உறவினர்கள் அம்மா அப்பா பெண் வீட்டு சைடில் இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா 16 நாள் இல்லை சில பேர் 48 நாள் அனுஷ்டிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்க வீட்டு வழக்க பிரகாரம் இருந்தால் போதும், மற்றபடி நம்ம நோன்பு வச்சுக்கலாம். இப்போ சில பேர் வந்து ஒரு 2 வருஷம் இல்லை 3 வருஷம் இப்படி கலச வழிபாடு பண்ணியிருப்பாங்க. இந்த வருஷம் முடியலை, நான் வந்து படம் வச்சு வழிபடலாமா இல்லை சாதாரணமாக வச்சு வழிபடலாமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக கலசம் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே டைத்தில் எளிமையாக பண்ணுங்கள். நிறைய நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் விசேஷமாக நிறைய பிரசாதங்கள் பண்ணி பண்ணுறத விட நீங்கள் கலசம் வச்சு நீங்கள் மட்டும் சாமி கும்பிட்டுட்டு கோவிலில் போய் ஒரு 3 பேருக்கு தாம்பூலம் கொடுத்து எளிமையாக நீங்கள் முடிச்சுக்கலாம். பொதுவாக வந்து கலசம் வச்சுட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை வந்து தவிர்த்துடாதீங்க. இது தவிர உங்களுக்கு வேறு சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அனைவருக்கும் வரலட்சுமி விரத வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.